திருப்பாடல்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆண்டவரே உமது வல்லமையில் அரசர் பூரிப்படைகின்றார் நீர் அளித்த வெற்றியில் எத்தனையோ அவர் அக்களிக்கின்றார் அவர் உள்ளம் விரும்பியதை நீர் அவருக்கு நீர் அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை உண்மையில் நலமிகு கொடைகள் ஏந்தி நீர் அவரை எதிர்கொண்டீர் அவர் தலையில் பசும்பொன்முடி சூட்டினீர் அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார் நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தீர் நீர் அவருக்கு வெற்றி அளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று மேன்மையும் மாண்பையும் அவருக்கு அருளினீர் உண்மையாகவே என்னாலும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார் உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்க செய்தீர் ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கின்றார் உன்னதரின் பேரன்பினால் அவர் அசை உமது கை உம் எதிரிகளை எல்லாம் தேடி பிடிக்கும் உமது விளக்கை உம்மை வெறுப்போரை எட்டி பிடிக்கும் நீர் காட்சி அளிக்கும் அவர்களை நெருப்பு சூளை ஆக்குவீர் ஆண்டவர் சினம் கொண்டு அவர்களை அளிப்பார் நெருப்பு அவர்களை விளங்கிவிடும் அவர்கள் தலைமுறையை பூ உலகி நின்று ஒழித்து விடுவீர் அவர்கள் வழிமரவை மனு மக்களிடமிருந்து எடுத்து விடுவீர் உமக்கு எதிராய் சூழ்ச்சி செய்தாலும் சதித்திட்டம் தீட்டினாலும் அவர்களால் வெற்றி பெற இயலாது நீரோ அம்புகளை நாணேற்றி அவர்களது முகத்தில் எய்வீர் அவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்வீர் ஆண்டவரே உமது வலிமையோடு வாரும் நாங்கள் உமது வல்லமையை புகழ்ந்து பாடுவோம் ஆமேன்